இந்த கோச்சார அதிசார குரு பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா அக்டோபர் பதினெட்டாம் தேதி சாயங்காலம், அதாவது மாலை ஏழு நாற்பத்தி ஏழு மணி அளவுல நடைபெறுது. இப்போ சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள்ல புதிய வீடு வாங்கக்கூடிய, புதிய சொத்து வாங்கக்கூடிய அமைப்பு, அந்த சொத்துனால் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட், ஒரு மூலதனம், அல்லது ஒரு சொத்து மூலம் ஒரு விரயம், அல்லது சொத்துக்காக பணத்தை விரயம் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை, அது ஒரு நல்ல அமைப்புல தான் குரு பகவான் கொடுக்க போகிறார். அதே சமயத்துல உங்களுடைய நாலாம் இடம்ங்கிறது வாகனத்தையும் சொல்லும். அப்ப வாகனம், புதிய வாகனம் வாங்க நினைத்திருக்கும் சிம்மராசி சிம்மலக்ன நண்பர்களுக்கு இந்த ஒரு நாற்பத்தெட்டு நாட்கள் ஒரு சாதகமான சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே சமயத்துல ஆறாம் இடம் அப்படிங்கிற கடனுக்கான ஸ்தானத்தையும் குரு பகவான் பார்வை செய்கிறார். இப்ப ஆறாம் இடம் அப்படிங்கிறது கடன்கிறதுனால வீட்டுக்கடன், வாகன கடன் போன்ற விஷயங்களை சிம்ம ராசி சிம்ம லக்ன நண்பர்கள் ஆஹ் கடன் மூலம் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். வாகனம் சம்பந்தமான ஒரு விரயம், அதுக்காக புது வண்டி தான் வாங்கணும்னு அவசியம் கிடையாது. சிம்மராசி சிம்மலக்ன நண்பர்கள் இருக்கிற வாகனத்திற்கு பழுது நீக்குவதற்காக, ரிப்பேர் செய்யறதுக்காக கொஞ்சம் பணத்தை செலவு பண்ணாலும் அது ஒரு பரிகாரமா அமையும். அதே சமயத்துல வீடு அப்படிங்கிற அமைப்புல வீட்டுக்காக சில செலவுகள், அதாவது வீடு மெயின்டெனன்ஸ், ரெனோவேஷன், பெயிண்டிங் போன்ற விஷயங்கள், இது கூட நீங்க செஞ்சா கூட உங்களுக்கு பரிகாரம் தான். அதாவது அகலக்கால் வைப்பது அப்படிங்கிறத நீங்க கொஞ்சம் கவனமா பார்த்து வைக்கணும். ஏன்னா குரு பகவான் உங்களுடைய எட்டாம் இடம் அப்படிங்கிற ஸ்தானத்தையும் பார்வை செய்கிறார். எட்டாம் இடம் அவமானத்தையும் சொல்லக்கூடிய ஸ்தானம். ஆஹ் புதுசா நீங்க ஒரு டாக்டர், ஒரு டாக்டர் இருந்து இன்னொரு டாக்டருக்கு மாற நினைக்கும் பொழுது இந்த ஒரு நாற்பத்தெட்டு நாட்கள்ல குருவுடைய பார்வை ஆறாம் இடத்துக்கு இருக்கிறதுனால புதிய டாக்டர் கன்சல்டேஷன் போன்ற விஷயங்களை ஒரு நல்ல நாள் பார்த்து நீங்க எடுத்துக்கலாம். நாலு, எட்டு, பன்னிரெண்டு போன்ற ஸ்தானங்கள் இதெல்லாமே ஆக்டிவேட் ஆகும் பொழுது சில சிம்ம ராசி சிம்மலக்ன நண்பர்களுக்கு வாகன விபத்து போன்ற விஷயங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் வரலாம். அல்லது கண்டம் அல்லது கண்டத்துக்கு நிகரான ஒரு சூழ்நிலையை, இது வந்து எல்லா சிம்மராசி சிம்மலக்ன நண்பர்களுக்கும் இது பொருந்தாது. உங்கள் ஜாதக ரீதியாக உங்களுக்கு திசா புத்திகள் உங்களுடைய ஜாதகத்தில் சாதகம் இல்லாத ஒரு சூழ்நிலையில் நடந்துகிட்டு இருக்கும் பொழுது இந்த ஒரு நாற்பத்தெட்டு நாள் சிம்ம ராசி சிம்மலக்ன நண்பர்கள் ரொம்ப கவனமா இருக்கணும்.